ஃப்ரெண்ட்ஸ், போஸ்ட் ஆஃபீஸில் தான் வந்து உங்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பர்வைசர் லெவலில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. கல்வி தகுதினா நீங்கள் tenth பாஸ் பண்ணதுலேருந்து டிப்ளமோ, BE வந்து கொடுத்துருக்காங்க. Exam அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நைன்டீன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ்டி தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் சேலரியுமே வந்து வரும். பர்மனன்ட் government job தான். So last date of application வந்து பாருங்கள், ஃபிஃப்டீன்த் ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So department of போஸ்ட்டில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கீழேயே இருக்குது. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு, ஸோ உங்களோட நேம்லேருந்து, உங்களோட ஃபாதர் நேம், உங்களோட அட்ரஸ்லேருந்து, உங்களோட email I D, community, date of birth, இந்த மாதிரி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு, ஸோ சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் வந்து இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதையெல்லாம் இணைச்சி நீங்கள் வந்து பாருங்கள் எந்த அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற அட்ரஸ்மே இங்கே இருக்குது. ஸோ உங்களுக்கு ஸ்பீட் போஸ்ட் வழியாவோ இல்லைனா ரேஷர் போஸ்ட் வழியாக நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். So last date of application வந்து பாருங்கள் ஃபிஃப்டீன்த் ஏப்ரல் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். வித்தவுட் செல்ஃப் செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு ரிஜெக்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. Application form plus self attested documents எல்லாம் இணைச்சி தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் இணைக்கணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இங்கேயே கொடுத்துருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் இணைச்சி நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு டெக்னிக்கல் சூப்பர்வைசர் லெவலில் உங்களுக்கு போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. நீங்கள் ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து குரூப் சி லெவலில் போஸ்டிங் வந்து எடுக்கிறாங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் பே லெவல் சிக்ஸ் படி உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே தான் சேலரி வந்து இருக்கும். ஏஜை பொறுத்த வரைக்கும் minimum twenty two maximum thirty years வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ குவாலிஃபிகேஷன்னா வந்து பாருங்கள், நீங்கள் டி டிப்ளமோ இல்லைனா டிகிரியில் வந்து இன்ஜினியரிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மெக்கானிக்கல், ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு டூ இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அப்படி இல்லை நீங்கள் tenth தான் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா tenth முடிச்சுட்டு ஒரு ஃபைவ் இயர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஸோ அந்த ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்கள்கிட்ட இருந்தால் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது நீங்கள் டிப்ளமோ முடிச்சவங்க இன்ஜினியரிங்கில் வந்து நீங்கள் மெக்கானிக்கல், ஆட்டோமொபைல் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம் டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால். அப்படி இல்லைனா நீங்கள் tenth முடிச்சுட்டு ஃபைவ் இயர்ஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து Exam அந்த மாதிரி எதுவும் கிடையாது. காம்படேட்டிவ் ட்ரேட் டெஸ்ட் மட்டும் உங்களுக்கு இருக்கும். அதுக்கான வெனு, டேட்டு எல்லாமே வந்து இன்டிமேஷன் வந்து உங்களுக்கு நான் லேட்டராக வந்து இன்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை கரெக்டாக ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.